ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இது ஸ்பான்சர்ட் பை buymote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் யாராவது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? ப்ராடக்ட் வந்து குவாலிட்டி அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன வீடியோனா, சுவரொட்டி வந்து எப்படி டேஸ்ட்டுன்னு செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், ஓகேங்களா? ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அதை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? கடாய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சுவரொட்டி வந்து எதுக்காக சாப்பிட்றோன்னா, கன்சீவாக இருக்கவங்க, அப்புறம் ரத்த குறைபாடு இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து இந்த சுவரொட்டி சாப்பிட்லாம். இந்த சுவரொட்டி வந்து எதுலேருந்து கிடைக்கும் அப்படின்னா, ஆட்டிலேருந்து கிடைக்கிற சுவரொட்டின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம குக் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த அணுக்கள் வந்து அதிகரிக்கும், ரத்த குறைபாடு வந்து சரியாகும், ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. உங்களுக்கு சுவரொட்டி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த ஆயில் விட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஆயில் வந்து அதிகமாக ஊற்றாதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. ஒரு சிலருக்கு ஆயில் நிறையா ஊற்றினா பிடிக்கும். கொழு கொலஸ்ட்ரால் இருக்கவங்க வந்து ஆயில் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதாவது சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் வெங்காயம் நிறையாவே போட்டுக்கலாம், ஓகேங்களா? கடுகு நல்லா எப்படி வெடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெடித்து வரணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை வெட்டி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சிவப்பு நிறமாக வரணும். அந்த மாதிரி அந்த பொன் நிறமாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்த இப்போ இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சிவப்பாக வரணும். வெங்காயம் வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். சுவரொட்டி சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வந்து நல்லா குக் பண்ணி கொடுங்க. அதாவது ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஒரு வயசுக்கு கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா ஜீரணம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி கொடுக்காதீங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன போடுறேன்னா, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து அம்மாவாக வீட்டில் வந்து ஹோம்மேடாக அரைக்கிறது தான் வந்து நீட்டாக அம்மாவே செஞ்சுருவாங்க. டேஸ்ட் வைஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக மசாலாஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். இந்த பொடி வீட்டில் அரைக்கிற மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் தேவையில்லாததெல்லாம் எதுவும் சேர்த்த மாட்டோம். கலருக்காக அது இதெல்லாம் எதுவும் சேர்த்த மாட்டோம். ஒரிஜினலாக தான் சேருவோம். இந்த மாதிரி மேலே வந்து ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் வந்து உரிச்சிங்கன்னா இந்த மேலே இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு, அதை அதை வந்து நீங்கள் இது பண்ணிவிட்டு அது மாதிரி வரும். அதுக்கப்புறமா இதை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அந்த ரத்தம் எப்படி இருக்குது அந்த மாதிரி தான் இருக்கும். அதை கழுவிடாதீங்க ரத்தத்தெல்லாம், அதில் தான் சத்தே. ஏன்னா நீங்கள் ஆட்டு ரத்தம் வாங்கி சாப்பிட்றீங்க இல்லையா, அதை வந்து அப்போ தான் நம்ம அறுத்து எடுக்கிறோம். ஸோ அதனால் ரத்தம் அப்படியே இருக்கும். அதனால தான் இப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், சின்ன ஆடாக இருந்ததுன்னா சின்ன சைஸில் தான் இருக்கும் சுவரொட்டி. கொஞ்சம் பெரிய ஆடாக இருந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக இருக்கும். இது வந்து பிஞ்சு சின்ன ஆடு, அதனால தான் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கணும். இது சீக்கிரமாக வேகாது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் நேரமாக வேக நேரம் வரைக்கும் விடுங்க.
நல்லா வெ வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறமா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஈரலோட டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? மட்டன் மசாலா பிராண்டுக்காக சொல்லலை, நான் மட்டன் மசாலா எங்கள் ஊர் சைடு இது அதிகமாக கிடைக்கும், அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கிட்டேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இது காரத்துக்காக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அதுக்காக சாப்பிடாம விட்டுறாதீங்க. ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கும், இருந்தாலும் சாப்பிட்ணும் அட்ஜஸ்ட் பண்ணி. ஓகேங்களா? கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த ரத்தம் வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா நம்ம வைக்கும்போது. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. இந்த மாதிரி நல்லா கிரேவியாக வரும். இந்த கிரேவி வந்து சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இல்லை தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.